ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு இதிலெல்லாம் வந்து புரியறதுக்கான இதுங்கிறது இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுலேயும் வந்து ஒரு புரிதலுங்கிறது இருக்காத காரணங்கிறது நமக்கு தான் தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லா விஷயத்துலையும் வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எதையும் வந்து சொல்லணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி கொண்டுட்டு போகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தெரியலை அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோன்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நாங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஆனால் உங்களுக்கு அதில் வந்து எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோன்னா, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் இப்போக்கி சொல்கிற மாதிரி கிடையாது. போக போக உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் ஆர்வம் இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதுங்கிறது நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உங்களுக்கு தேவையான விஷயங்களில் எதையுமே வந்து நம்மளுக்கு வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க தேவையில்ல. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்த்தோம்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து சரியான ஒரு இது கிடைக்காது. போக போக நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சொல்லக்கூடிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நம்மளுக்கு. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் வந்து ஒரு இது பண்ணிக்கிட்டு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டோ இல்லை ஒரு சில விஷயங்களில் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுக்கோ நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. போக போக வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நம்மளுக்கு கடவுளோட இது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து சரியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சொல்லணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே ஒரு விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எடுத்து எடுத்த விஷயங்களை எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நம்பிக்கை இருக்கிறது இருக்கட்டும், நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எல்லாமே தகுந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்க எந்த இதுலேயுமே வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக அவங்களுக்கு எதாக இருந்தாலும் வந்து நல்லதோ இது பண்ணுறதோ எதுக்காக இருந்தாலும் வந்து அவங்க அதுக்கான இதை வந்து அவங்க தான் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் வந்து இது பண்ணணுங்கிற அவசியத்தில் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நம்ம அதை பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்குவோம். இதுக்கு மேலே நம்ம அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம வந்து ஈடுபடுறதோ இல்லை வேண்டாங்கிறதோ இல்லை அந்த இதை இந்த இதை சார்ந்து நம்ம ஒரு விஷயங்களை வந்து இது பண்ணுறதோ சரியில்லாமல் தான் இருக்கும். போக போக அவங்களுக்கு அதில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, எதுவுமே கவலைப்பட்டுக்கிட்டு என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல, விடு விடுற விஷயங்கள் விட்டுக்கிட்டு நம்மளுக்கு அதெல்லாம் நடக்குதா இது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போதைக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு கையில் கிடைக்கிற விஷயங்கள்ல நம்ம இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து இனிமேல் அதை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம், அடுத்தடுத்த விஷயங்கள்ல என்ன வேணுமோ அதை பார்த்து.